சாமி நான் இங்கே.
என்னை யார் என்று தெரிந்து கொண்டாயா என்ன?
சாமி நீங்க சொன்னீங்கன்னா தெரியும் சாமி.
தென் திசையாண்டு வரக்கூடிய நமதிட்டு சொல்லப்பட்ட யமன்.
ஆ, யமதர்மராஜன்.
ஆமா.
ஆகட்டும் சாமி.
டேய், என்னுடைய நீதி நெறி எப்படி?
யா எப்படி
அறநெறி தவறாத அறச்சாட்சி செய்து வரக்கூடிய மன்னன்.
ஆ,
என்னுடைய நீதி நெறி எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
நான் இருப்பதற்கு என் தலைக்கு மேல ஒரு மயிர்காலில் ஒரு மலை தொங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆ, ஒரு மயிரிழையில.
ஆமா.
சரி சாமி.
எனக்கு கீழே அக்கடி ஆறு ஓடுகிறது.
ஆ, அக்கினி ஆறு.
ஆமா.
சரி.
அப்படி நான் அறநெறி தவிர்த்து விட்டால் அந்த முடி அருந்து அந்த மலையின் தலைமேல உழுகும்.
ஆ, ஆ, உழுகும்.
நான் அக்கடி ஆத்திலே விழுகுவேன், எரிஞ்சு சாம்பலாகி விடுவேன்.
ஆ, அப்பொழுது எங்களுடைய உயிர் போயிடும்.
ஆமா.
சரி சாமி.
அறநெறி தவறாத நீதி நேர்மையாக அரசாட்சி செய்து வரக்கூடிய நமன் என்று சொல்லப்பட்ட யமன்.
ஆ, ஆ, யமன் இருந்தாலும்
இருந்தாலும் இன்னைக்கு யாருடைய ஆயுள் முடிந்திருக்கிறது அப்படி என்று என்னுடைய சித்தர் முத்திரை வைத்து சிட்டா நோட்டை எடுத்து பார்க்கணும்.
முடிந்திருக்கிறது. ஆ, சித்திரமுத்திர வைத்து பிரம்மச்சோடி எடுத்து பார்க்கணும்.
ஆமா.
ஆகட்டும் சாமி, ஆகட்டும்.
என் சித்திரமுத்திரை அழைத்து வா.
வாடா டேய்.
சித்தர் முத்திரங்களா,
ஆகாயம் தந்திருக்கவே அரக்கே
கொஞ்சம் நவுத்த முடியுமா?
தந்திருக்க யாருக்கே என்னடா அப்படியே
பாடுறா வேலையா கேன புண்டை.
ஓஹோ பூமி கிடுகிடுக்க பூலோகம் தந்திருக்க நல்லாவே வந்து வைக்கிறேன். யாருக்கே
நெருப்பு நீ தான் போடுவியா?
சுத்தியும் போடணும்.
ஓஹோ மகாராஜா, ஆ ஆ
சித்தர் முத்திரங்களே, இன்னைக்கு யாருடைய ஆயுள் முடிந்திருக்கிறது அப்படி என்று சிட்டா நோட்டை எடுத்து பாரு.
யாரு? சரி ஆ
ஆறு ஆயுள் முடிந்திருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆயுள உயிரை முடித்து வர வேண்டும்.
சரி, ஆ அப்படியா? நான் எடுத்து பார்க்கலாம் அல்லவா?
போற எங்க வந்து நான் வர மாட்டேன்.
சாமி மகாராஜா,
என்னப்பா
இன்று யாருடைய ஆயுள் முடிவதென்றால்
பாரு, ஒவ்வொருத்தரா கேக்குறேன். குழலுகாரனுடைய ஆயில பாரு.
குழலுகார ஆயுளை பார்த்தா இன்னும் மூணே முக்கால் மணி நாள்கள் இருக்கிறது.
ஓ, இன்னும் அவனுடைய ஆயில் முடியல.
முடியவில்லை, முடியவில்லை.
சரி, பொட்டிக்கார ஆயில பாரு.
பொட்டிக்கார ஆயுள் இன்னும் நூத்தி இருபது வருடங்கள் இருக்கிறது.
அப்படியா?
ஆமாம்.
சரி, ஆகட்டும். சரி, யாருடைய ஆயில் முடிந்திருக்கிறது?
அதாவது யாருடைய ஆயுள் என்ன?
சாமி சாமி, ஒரு பையன் ஒருத்தன்
திருக்கடை.
யார் அவன்?
செந்தில,
சரி,
அவன் ஒரு தப்பு பண்ணி விட்டாங்க.
தப்பு செய்து விட்டானா?
ஆமாங்க.
அவன் என்ன தப்பு செய்தான்? அவனை உடனே கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும், அவன் ஆயில பிடிக்க வேண்டும்.
அவன் வயசுக்கு ஒரு ஆளு பிள்ளை வேலை விட்டாங்க. அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கறது?
அடாடாடாடாடா, அப்பேற்பட்ட தவறு செய்துட்டானா?
ஆமாங்க.
அவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அவனுக்கு என்ன தண்டனைங்க?
அவனை விசை, தேலு, பாம்பு இப்படி விஷ பூச்சிகளை விட்டு அவனை கடிக்க அடித்து எண்ணெய் நிறையா கொப்பரையில கொதிக்க வைத்து
ஆ அருஜாவே சொல்லிவிடு.
தூக்கி அதுல போட்டுடணும்.
சரி விடு.
மகாராஜா, இன்று யாருடைய ஆயுள் என்ன?
என்ன?
திருக்கடையூரை ஆண்டு வரக்கூடிய அதாவது மார்கண்டையுடைய ஆயுள் முடிவடைகிறது.
சரி, மார்கண்டாயில்
ஆமாம். ஆனால்
உடனடியாக சென்று அந்த மார்கண்டனுடைய ஆயுள் பிடித்து வா.
மகாராஜா, அவனோ புண்ணியம் செய்தவன்.
அவன் புண்ணிய செய்தான், பாவத்தை செய்தான், அதெல்லாம் எனக்கு தேவையில்லையடா.
சரி
அவனுடைய ஆயுள் முடிந்திருந்தா உடனடியாக அவனுடைய உயிரை பிடித்து வா.
சரி, அப்படி ஆகட்டும்.
ம்
மன்னார் பலிய போற்றி, மாதாங்கி போற்றி,
தேங்காய் பாரு, தேங்காய் இருக்கும்.
மன்னார் பலிய போற்றி, மாதாங்கி போற்றி, நடினா போற்றி, திருபுரம் எரித்தாய் போற்றி, மங்கையின் பாதா போற்றி. மாமலு தரித்தாய் போற்றி. கலலவ பொல்லாதவன் விடவே மாட்டேன். அங்க விடவே மாட்டேன்.
யார் போன இருந்தியா? யார் இது?
இதளவ பேர சொன்னா தொடவே மாட்டான்.
ம் ம் மேட்டர் நேரத்துக்கு போதும் கொடுத்துட்டு
எமனவ பொல்லாதவன் விடவே மாட்டான்.
அவனை கொடுத்துட்டு அவன் பிடிக்க மாட்டான். அதான் நெருப்பு எரியுது, நெருப்பு எரியுது, பிடிக்கணும்னு சொல்லி
ஐயா விடவே மாட்டான்.
சரிங்களா?
இதளவ பேர சொன்னா தொடவே மாட்டான்.
இது சுற்றிட்டு போய் அண்ணன் வச்சிரு. அதனால் கொடுத்து வந்துடுறேன்.
ஓ நம சிவாயா சம்போ மகாதேவா.
ஆ
ஓ நம சிவாயா சம்போ மகாதேவா.
ஆ திருக்கடையூர் தேடி நடந்தேன், திருக்கடையூர் தேடி நடந்தேன். ஓ திருக்கடையூர் தேடி நடந்தேன். ஓஹோ
தேவை விடு. அது வெறிஞ்சினா என்ன கருத்து?
அடே மார்கண்டா, அடே மார்கண்டா,
ஓ நம சிவாயா.
உன்னுடைய ஆயுளாகப்பட்டது மார்கண்டா, உன்னுடைய ஆயுளாகப்பட்டது இனிதே முடிவடைகிறது. இதோ வந்திருந்தா உன்னை பொன்மயமான ரதத்துல வச்சு நான் உன்னை கூட்டிட்டு போறேன். வாடா டே மார்கண்டா, வாடா டே,
ஓ நம சிவாயா.
ஏ வாடா டே.
அது என்ன பண்ணுறது? கொஞ்ச நேரம் வேற குதிக்கிறீங்க.
ஓஹோ
ஐயா இசையத்தை கரையா
ஏ மார்கண்டா,
விட விட
கைலாசவாசம்
ஏ மார்கண்டா வாடா,
பரமேச என்னை கரையா ஐயா இந்த என்னை கரையா
ஒயர் சுற்றி போடல வானான்ட்டானா?
ஏ மார்கண்டா வாடா. ஓஹோ ஐயோ,
கைலாசவாசம்
ஏ மார்கண்டா,
பரமேச என்னை கரையா
ஏ வாடா, டே மார்கண்டா,
ஓ நம சிவாயா சம்போ மகாதேவா ஓ நம சிவாயா
ஏ மார்கண்டா, ஏ வாடா, டேய், ஏ வாடா, அடா அடா அடா, ஏ மார்கண்டா. ஆனால் இவனுடைய உயிருடைய பிடிக்கணும்னா நம்மளால முடியவில்லை. நம்மளுடைய யமதர்ம ராஜா கிட்ட போய் சொன்னா அவரு அவருடைய பாசக்கயிறை வச்சு உயிரை பிடிப்பாரு. நாம் போகலாமா
சித்திரமத்தர்களா,
சாமி மகாராஜா?
அந்த மார்கண்டனுடைய உயிரை பிடித்து வந்து விட்டாயா?
அதாவது அவனுடைய உயிரை பிடிக்க போகும் பொழுது சிறிதளவு மனநல்லிதான் வீசுறான்.
சரி,
ஆனா அக்னி சுமாலயம் பார்க்கப்பட்டது பெருசா வருதுங்க. அவனுடைய உயிரை பிடிக்க முடியவில்லை.
அவனை பிடிக்க போனா அக்னி சுவாலயம் தணலிட்டு எரிகிறது.
ஆமா,
அவன் கிட்ட நெருங்க முடியலையா?
நெருங்க முடியவில்லை.
அவனுக்கு ஆயுள் முடிந்து விட்டது.
ஆ
ஆனா அவன் செய்யும் தவாவடம் உன்னை கிட்ட நெருங்க விடல.
முடியவில்லை சுவாமி.
நானே போறேன், அந்த மார்கண்டனுடைய உயிரை பிடித்து வர்றேன், புறப்படுகிறேன்.
ஆ பாருங்கள்மா. ஆ
நீ பெருத்ததொரு தவத்தை செய்தா ஆயுள் முடிந்தவன் நீ.
ஆ ஆமாம்.
உன்னை பிடிக்கலையினா நான் குற்றம் செய்தவனாகிவிடும். அதனால டேய் மார்கண்டா, இப்பொழுது உனக்கு பாசி வளைய வீசுறடா.
அதே ஐயோ,
ஓ நம சிவாயா சம்போ மகாதேவா ஐயா வைய நடுக்க மஞ்சு மந்தவம். ஓ நம சிவாயா தென் மதுரை வாசமான சங்கலிங்கமே.
மார்கண்டாயா
இருக்கா
அதுக்குள்ள ஒரு பக்கத்துல
பூமாதேவி?
ஐயா வீட்டுக்காக மட்டும் வந்தவன்
ஓ நம சிவாய.
தென் மதுரையாறு வாசமான சங்கலிங்கமே.
ஓ நம சிவாய. சம்போ மகாதேவா. பரமேஸ்வரா,
மார்கண்டாயா,
என் உயிரை காத்த பரம்பொருளே பரமேஸ்வரா, அநேக கோடி வந்தனங்கள் செய்தேன் சுவாமி.
ஆகட்டும்.
இன்று முதல்
உனக்கு இன்று முதல் என்றும் பதினாறாயிரம் தருகிறேன்.
இன்று முதல் என்று பதினாறாயில்.
உண்மை.
ஓ நம சிவாயா.
ஐயோ சாமி சிவபெருமானே, ஐயோ ஆயா, இதோ அந்த யமதர்மனாகப்பட்டவரை தாங்கள் சாய்த்த காரணத்தினால் பூமி, அதாவது பூமியின் பிறப்புகள் குறைந்து இறப்புகள் எல்லாம் இல்லாமல் இப்பொழுது பூமியாகப்பட்டது வெகு பாரமாக இருக்கிறது சுவாமி.
சரி,
இப்படியே பூமி பாரம் அதிகரித்துக் கொண்டிருந்தா இந்த பூமாதேவியானவள் நான் என்ன நிலைக்கு செல்வேன் என்றே புரியவில்லை. அதனால் உடனடியாக யமதர்மனுக்கு உயிர் பிச்சை அளியுங்கள் சுவாமி.
அப்படியா?
இந்த பூமி பாரத்தினை தீர்த்து வையுங்கள்.
அதே போலவே யமதர்மராஜனுக்கு உயிர் தருகிறேன்.
ஆகட்டும்.
ஆனா
ஆ
கேளும் சபையோர்களே,
ஆ
சிவபெருமான் யமனை மூச்சாக்கினார்.
ஆ ஆமா,
யம மூச்சானதும் உயிரை பிடிக்கிற வேலை இல்லை, பூமி பாரம் அதிகமாயிடுச்சு.
பிறப்பு உண்டே தவிர இறப்பு இல்லை.
ஆமா, பிறப்பு தான் உண்டு தவிர இறப்பு இல்லை. பூமி பாரம் அதிகமாயிடுச்சு.
ஆமா.
அப்போ பூமாதேவி வந்து சிவபெருமான் கிட்ட முறையிடுறா, சுவாமி இந்த பூமி பாரம் என்னால சுமக்க முடியல அப்படி என்று முறையிடுறா. அதுக்கு மேல நம்ம கருத்தூர் செல்வன் வந்து பேசுவோம். வாசிக்கிறோம்.
ஐயா சிவபெருமானே, பூமி பாரம் தாங்க முடியலன்னு பூமாதேவி முறையிடுறான்.
ஆ
அதனால எந்த யமனை காலால உதச்சி பாதாளத்துல தள்ளுனீங்களோ அந்த யமனை மீண்டும் உயிர் பெற செஞ்சாதான் பூமி பாரத்தை குறைக்க முடியும்.
ஆ சரி.
அதுக்கு நீங்க தான் வழி பண்ணணும்.
அப்படியா?
ஆ
இதோ யமதர்மராஜனுக்கு உயிரை தருகிறேன்.
ஓ நம சிவாய.
நம சிவாய நமக. மார்க்கண்டா,
ஐயா வணக்கம். இனிமேல் எனக்கு இந்த உயிர் முடிக்க வேலை வேண்டாம், நான் வருகிறேன்.
இங்க வா, இங்க வா.
யமதர்மராஜனே நில்.
ஏன் இப்படி கோச்சிக்கிற?
நான் என்ன தவறு செய்தேன்? நான் நீதிமான், சத்திய கீர்த்தி. யாருடைய ஆயுள் முடிந்ததோ அவங்களுடைய உயிரை மட்டும்தான் பிடிப்பேன்.
ஆமா,
மார்கண்டனுக்கு ஆயுள் முடிந்து விட்டது. நான் உயிர் முடித்ததால என்ன குற்றம்? ஏன் என்னை உதைத்து மூச்சையாக்கணும் சிவபெருமான்?
இவ்வளவு நாளா நீ அப்படி நியாயமான மனுஷன்னு தான் நினைச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா, எந்த தப்புமே நான் செய்யலையே, எந்த தவறும் செய்ய கிடையாது.
இன்னைக்கு தான் ஒரு தப்பு பண்ணிவிட்ட. பகவான் மார்க்கண்டனுக்கு தான் பதினாறு ஆயில் கொடுத்தாரு.
சரி,
சிவனுக்கு ஆயில் என்னன்னு உனக்கு தெரியுமா?
சிவனுடைய ஆயுள் எனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு
எப்படி தெரியும்?
அவருக்கு ஆயில் உனக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ஆமா,
ஆனா நீ போட்ட பாசக்கயிறு எங்க போட்ட?
அந்த மார்கண்டனுக்கு தான் போட்டேன். அப்ப அந்த மார்கண்டன் அந்த சிவாலயத்தை சேர்த்தி கட்டி பிடித்திருந்தா இருவர்களுக்கு சேர்த்தி விழுந்தது.
விழுந்தது. அதுதான் நீ செஞ்ச தவறு. நீ சிவனுக்கு பாசக்கயிறு போடுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா?
அப்படியா? அதனால வேண்டாம் சாமி, இனிமே எனக்கு இந்த உத்தியோகமே வேண்டாம்.
ஆ ஆ ம்
நான் உயிர் பிடிக்க வேலையே வேண்டாம், நான் தவறு செய்வோம் வேண்டாம், நான் போய் வருகிறேன் தென் திசை.
ம் அப்போ இனிமே வந்து இந்த ஜனங்களுடைய உயிரை கவர வேலை யாருக்கு கொடுத்தாலும் உனக்கு வருத்தம் இல்லையே?
ஏன் சாமி, நான் உயிரை கொடுத்தா பாவி எவன் வர்றான் உயிரை பிடிச்சிட்டு போறான், பாவி எவன் வர்றான் உயிரை பிடிச்சிட்டு போறான்.
ஆமா ஆமா. ஆ,
ஆயில் முடிந்து தானே நான் உயிரை பிடிக்கிறேன், நான் எந்த குற்றமும் செய்யலையே, ஏன் நான் அந்த பழியை நான் வாங்கணும்?
அதனால
எனக்கு இந்த வேலை வேண்டாம், நான் போய் வருகிறேன்.
வேற யாருக்கு கொடுத்தாலும்
யாருக்கோ கொடு,
யாருக்கு கொடுத்தாலும் உனக்கு வருத்தம் இல்ல.
நான் தான் வேலையே வேண்டாங்கிறேன், அப்புறம் நான் எதுக்கு?
ஏன் யாருக்கு கொடுத்தாலும் உனக்கு வருத்தம் இல்லையே?
அது என்னமோ சுல்த்தியமா பேசுறீங்களே சாமி.
சரிண்ணா,
அந்த கல்லை எடுத்து உடைக்கிறான் என் மண்டைய.
சரி, ஆறு கொடுத்தாலும் ஆச்சா.
ஆ
நீ கொடுத்துட்டு போனதானே நான் போறேன்னு சொல்றேன், அப்புறம் யாருக்கு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னா நான் என்னன்னு சொல்லட்டும். நான் வர்றேன் போயிட்டு.
பொறுமை போறதுலயே இருக்காத வாசாமி.
ம்,
ஆ
யாருக்கு கொடுத்தாலும் வருத்தம் இல்ல.
வருத்தம் இல்லை.
அப்படியா? அப்படின்னா சிவபெருமானே, இந்த உயிரை கவர வேலைய மீண்டும்
எவனுக்கே கொடுங்க.
உனக்குத்தான் தருவேன்.
பாவத்தை நான் வாங்க மாட்டேன். ஊரெல்லாம் பேசுறாங்க ஐயா.
நீ அறநீதி தவறாத மன்னன்.
இப்ப ஐயா சொன்ன.
அந்த வேலையை நீ மட்டும்தான் செய்ய முடியும், வேற யாரும் செய்ய முடியாதப்பா. நான் சொல்வதை கேள்.
சரி, எனக்கு
அதனால உனக்கு வந்து பாலும் எமன் வந்தான், என் மகன் உயிரை பிடிச்சிட்டு போயிட்டான், என் மகன் உயிரை பிடிச்சிட்டு போயிட்டான், எங்க அப்பம்மா உயிரை பிடிச்சிட்டு போயிட்டான்னு இந்த பாடுபலி உன் மேல வருது.
ம் ஆமா வருது.
இதுக்குதான் வேண்டாங்கிற.
ஆமா,
இனிமே அதுக்கு ஒரு வழி செய்யறோம்.
அதுக்கு எப்படி வெளி?
எப்படி வழின்னா, பாம்பு கடிச்சு செத்தான், பசல் அடிச்சு செத்தான், தூக்கு போட்டு செத்தான், இப்படி மருந்து குடிச்சிட்டு செத்தான்னு இப்படி பழியெல்லாம் உன் மேல எந்த பழியும் வராத செஞ்சுட்டா
உன் மேல பழி வராது. அப்போ நான் இந்த வேலையை ஏத்துக்கிறேன்.
ஏத்துக்கிறேன். அப்படியா?
பழிய மேல வரக்கூடாது.
அதனால உலகத்துல பிறப்பு என்பதே இதுவரை உண்டு. இறப்பு என்பது இல்லாதனால பூமியினுடைய ஜனத்தொகை அதிகமாச்சு, பூமி பாரம் அதிகமாயிருச்சு. அதனால இதுக்கு ஒரு வழி பண்ணுமே.
இதற்கு ஒரு வழி.
ஆ ஆமா, ஆ
சாம்புவன் இருக்கிறான், அவனை வரவழைத்து ஊரெங்கு பறைசாட்ட வேண்டும்.
அப்படியா? சாம்புவா, சாம்புவா, உனக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கறப்பா.
நல்ல பருப்பா கொடுங்க.
பருப்பு இல்லடா, பொறுப்பு.
பொறுப்பு
ஆமா, அதனால ஊரெங்கும், அதாவது உலகம்
ஆ
உலகமெங்கும்.
எங்கும் பறைசாட்டணும்.
எப்படி?
எப்படின்னா, இன்னைக்கு நீ சொல்ற சொல்லு பலிக்கும்.
ஆ ஆ இன்னைக்கு பலிக்கும்.
இன்னைக்கு நீ சொல்ற சொல்லு பலிக்கும். அதனால உலகமெங்கும் பழுத்த பழ முதர, பழுத்த பழ முதர அப்படின்னு அட்ராத்தமுக்கு.
ஆ ஆ ஆ பழமுதிரை. ஆ எல்லாரும் கேளுங்கள் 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 மகாஜனங்களே. நம்ம பூவானூர் கறி கடையில பன்னி கறி போடுறாங்க. பன்னி கறி போ
பன்னீரியா? அப்படி இல்லப்பா, முதிரை பழுத்த பழ முதர அப்படின்னு
பழுத்த பழமுதிரை, பழுத்த பழமுதிரை, பழுத்த பழமுதிரை, பழுத்த பழமுதிரை.
கத்திட்டே கவுட்டா.
சரி, டயர்டாகி போச்சு. நான் போய் அரை கட்டிங் போட்டு வந்துடுறேன் இரு.
ஏய் ஏய் ஏய், ஆறாவ தொட்டி.
ஏய் டேய் துரையா, வாடா.
ஆ ஆ சொல்லுங்க.
ஆரே ஒருத்தன் இந்த சவட்டை வச்சுட்டு போயிட்டான்.
ஆமா ஆமா, நாம அடிச்சு பரவாயில்ல.
இதை நாம அடிச்சு பரவாயில்லாமாடா?
ஆ அடி, நாங்க அடிக்கிறோம்பா, நாங்க எடுத்துக்கிட்டு கொட்டுறோம்.
அட்ரா பார்க்கலாம், அட்ரா பார்க்கலாம், எடுத்து அடி பார்க்கலாம்.
ஆ
அட்ரா அட்ரா வரகாட்டி அட்ரா
ஆ
அட்ரா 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 போடா போடா அட்ரா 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 அவன் வரகாட்டி அட்ரா.
ஏய், ஆடா வார அடிக்கிறா.
கண்டார ஓலி பையனே, அது என்னத்துடா குர்ரா.
ஆ ஆ டேய் டேய்
இட்டா இட்டா உப்பு போடா
டேய் டேய்
சவட்டை உடைச்சிட போடுறோம்.
போனே போட்டுக்கிட்டு வந்து போனே போட்டுக்கிட்டு வந்து
டேய் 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 தேவடியா மகனே, குச்ச குர்ரா.
எங்கடா போனே போட்டு.
ஏய், என்ன தேங்காயெல்லாம் எடுத்துட்டு இருக்க பைத்தியங்களா?
என்னையா ஒதுக்கிறீங்க?
ஆ ஆ ஆமாடா,
ஏடா பைத்தியக்காரா, என்னைய அடிச்சு விட்டு இல்ல. மொக்குதிரை பூ உதிர காய் உதிர பழ உதிர, மொக்குதிரை பூ உதிர காய் உதிர பழ உதிர.
இப்படி பண்ணி விட்டானே.
என்ன இப்பேற்பட்ட தவறு செய்துட்டியே?
தப்பு செஞ்சுட்டானே.
என்ன தவறு செய்தேன்?
பழமுதிரன்னு தான் அடிக்க சொல்லி சொன்னது. அது என்ன மொக்குதிரை பூவுதிரை பிஞ்சுதிரை பழமுதிரன்னு அடிச்சிட்டியே?
அந்த தேவடியா போய் என்ன தேங்காயிலே அடிச்சு விட்டான்.
அப்படியா?
ஆமா.
அதனால நீ சொன்ன சொல்லுதான் பலிக்கணும் தேவருடைய உத்தரவு. ஒரு நாளைக்கும் பூ உதிர மொக்குதிர பிஞ்சு உதிரனதுனால குறையாயிலோடையும் செத்துருவாங்க. சரி. ஆமா.
கேளும் சபையோர்களே,
ஆ.
இதோ சாம்பு வையமலை வையமலை கிட்ட இனிமே யாரும் இள வயசுல சாகக்கூடாது, முதியவர்கள் அதை பழுத்து தான் சாகணும்.
ஆ பழுத்த. ஆமா,
பல உதர பல உதரன்னு அடிக்க சொன்னார்கள் தேவர்கள்.
வயசானவங்க மட்டும் சாப்பிட்டுன்னு அடிக்க சொன்னாங்க.
ஆமா.
ஆமா,
அப்ப இவன் வையமலை போய் அடிச்சிட்டு இருக்கும் போது இந்த பிள்ளைங்க எல்லாம் கல் எடுத்துட்டு விட்டாங்க.
குறும்புக்கார பசங்க
ஆமா. அதனால பிஞ்சு உதற காய் உதற பூ உதற அப்படின்னு அடிச்சுட்டான். அதனால ஒரு நாளைக்கு அவன் சொன்னது பலிக்கும். அதனாலதான் ஆறு மாசத்துல சாவறது, மூணு மாசத்துல சாவறது, கருவழி அழிஞ்சு போறது, இப்படி எல்லாம்
கருவழி அழிஞ்சு போறது.
வாழா வயதுல சாவறது.
நடக்கக்கூடியது.
ஆமா,
கேளும் சபையார்களே, இதோ பத்தம் மார்கண்டன்
ஆ.
மார்க்கண்டையர்.
என்ற நாடகம் இத்துடன் முட்டிற்று.
ஆ ஆமா
இந்த நாடகத்துக்காக அரும்பாடுபட்ட அருமை உள்ளம் இந்த மதிப்புக்கு மரியாதை உரிய வேட்டக்காரனுடைய எழுந்தருளிய காளியம்மனுக்காக வேண்டுதலை காரணமாக இந்த பச்சி அண்ணன்
ஆ புரிய. ஆமா, காளியம்மனுக்காக.
தானாவே அப்லோட் ஆயிக்குமா?
பாப்பா குடும்பத்தினர் இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்.
என்ன சுத்துது?